நம்ம வீட்டில் வடகறி பண்ணணும்னா வடையெல்லாம் சுட்டு செய்யணும்னு சொல்லிட்டு டைம் ஆகும், நம்ம அடிக்கடி செய்ய மாட்டோம். ஆனால் வடையெல்லாம் சுடாமையே அதே டேஸ்ட்டில் சூப்பராக வடகறி பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Welcome to J M V Creations. இன்றைக்கி நான் நூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போது நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது. வடை நம்ம செய்கிற மாதிரி கொரகொரப்பாக இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதை நம்ம வந்து ஒரு இட்லி பிளேட்டில் ஆயில் தடவிட்டு நம்ம வந்து ரேண்டமாக இந்த மாதிரி வடை மாதிரி ஷேப்பில் தட்டி வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். எல்லாத்தையும் இந்த மாதிரி வடை மாதிரி தட்டிட்டு நம்ம இட்லி குண்டானில் இட்லி வேக வைக்கிற மாதிரியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இது வேக வச்சிருங்க. நல்லா வெந்துடும். இது வெந்ததுக்கப்புறமா நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தனியாக எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்போ நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி உடச்சி போட்டுட்டு ஒரே ஒரு பல்ஸ் மோடில் ஒரு சுற்று மட்டும் சுற்றுங்க. நல்லா வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு உதிரி உதிரியாக உங்களுக்கு கிடச்சிரும். ரொம்ப அரைச்சிடக்கூடாது இதை. இதுக்கப்புறம் நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு குழிக்கரண்டி ஆயில் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. இதில் நம்ம தேவையான ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதோட ஒரு கால் ஸ்பூன் சீர பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன், சோம்பு. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில். அதையும் அதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து அந்த ஆயிலே கொஞ்சம் வதங்கணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணுறேன். ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் சேர்த்தா போதும். இதையும் சேர்த்து இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக தான் இது சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வந்ததுக்கப்புறமா இதோட நம்ம வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இன்றைக்கி நான் ஒரு பெரிய பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் ரெண்டு கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துட்டு இப்போ வந்து மசாலாஸ்லாம் ஆட் பண்ணலாம். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடரும் கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இதே அரை ஸ்பூன் வந்து தனியாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே அதில் ரெண்டு மிளகா போட்டு அரைச்சிருக்கோம். இதுலேயும் பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இந்த ஆயிலே வந்து இப்போ நான் போட்ட மிளகாத்தூள் இந்த மசாலாஸ்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நான் வந்து இங்கே கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் புதினா இலையும் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்னதாக இருந்தால் நீங்கள் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி போட்டு கொஞ்ச நேரம் நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சோம்னா தக்காளி வந்து வதங்கி வரும் நல்லா அந்த எண்ணெயிலேயே.
இப்போ தக்காளி வந்து கொஞ்சமாக கிண்டி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இன்னும் கொஞ்சம் கூட இது நல்லா வதங்கி வரணும். இந்த மாதிரி ஸ்டேஜ்க்கு நல்லா தக்காளி பாருங்கள் நல்லா மெல்ட் ஆகி வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் வந்து இப்போ நம்ம தண்ணி சேர்க்குறோம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு கப் வந்து வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் இருக்கும். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு இந்த டிஷ்க்கு வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே வடையில் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டுட்டு இதை கொஞ்ச நேரம் இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து நல்லா இப்படி ஒரு கொதி வரணும். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வந்து இந்த மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா அந்த வடை மிக்ஸ், அதை வந்து இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா குக் பண்ணுங்கள். மூடி வச்சுட்டு நடுவில் அப்பப்போ கொஞ்சமாக ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், மூடி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கிளறி விட்டிங்கன்னா நல்லா ஒரு five to seven minutes cook ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு சூப்பரான வடகறி ரெடி ஆகிடுச்சு. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய சேனலில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Next video.